Hi viewers, welcome back to my channel. Today நம்மளோட சேனலில் வேர்க்கடலை எப்படி அவிக்கிறது, அது எப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா ரெண்டு தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. கழுவுனதை நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நம்மளோட அளவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு நார்மலான அளவு தான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ குக்கரில் நல்லா மூடிக்கலாம். மூடியாச்சு. இப்போ விசில் வரப்போகுது. நான் விசில் வந்து எட்டுலேருந்து பத்து விசில் கிட்ட விடுவேன். ஏன்னா நான் என்னோடய குழந்தைங்க வந்து ஒன்றேகால் வயசு பேபி, அதனால் பத்து விசில் கிட்ட விட்டுப்பேன். அதிகபட்சம் ஆறு ஏழு விசில்லையே நல்லா வெந்துடும். இப்போ ஒரு பவுலில் எடுத்து அதை மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா மசிஞ்சிருக்கும். நம்ம கூட உடச்சிட்டு கையில் எடுத்து மசிச்சு கொடுத்தோம்னா நல்லா மசிஞ்சிருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா வசதியாகவும் இருக்கும். Thank you viewers. Subscribe my YouTube channel.